அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் இந்த three bedroom hall kitchen duplex house for resale. நாற்பது அடி ரோட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருபது அடி அகலம், முப்பத்தி ஐந்து அடி நீளம், ஏழுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங், ஹால், கிச்சன், ஒரு பெட்ரூம் மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெரிய ஹால் மற்றும் இரண்டு பெட்ரூம். ஃபைவ் இயர்ஸ் பில்டிங் வாடிக்கையாளர்களே, five years building for resale. விலை ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய். வாடிக்கையாளர்களே, மிக மிக சூப்பரான வீடு. வீடு முழுவதும் ரெனோவேஷன் செய்யப்பட்டுள்ளது. எந்த ஒர்க்கும் இல்லை. உடனடியாக புக் செய்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உடனடியாக குடி வரலாம். அந்த அளவுக்கு ரெனோவேஷன் செய்யப்பட்டுள்ளது. டைல்ஸ் ஃபிட்டிங்ஸ், பாத்ரூம் டைல்ஸ் அனைத்துமே புதிதாக மாற்றப்பட்டுள்ளது. வாங்க, இந்த வீடு முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் நாற்பது அடி ரோட்டில். வாடிக்கையாளர்களே, நாற்பது அடி ரோட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, கொளத்தூரிலேயே மிக மிக கம்மி நாற்பது அடி ரோடு. அந்த நாற்பது அடி ரோட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் தனி வீடு விற்பனை. வாங்க, நேரடியாக பார்க்கலாம். கார் பார்க்கிங், நல்ல பெரிய கார் பார்க்கிங், ஹால்.
ஹால் நல்ல பெரிய சைஸ் ஹால், பெரிய விண்டோ மற்றும் கிச்சன். கிச்சனும் மிக பெரிதாக உள்ளது. மெயின் பில்டிங்கும் மற்றும் கிச்சன் இரண்டுமே east facing. First bedroom, service area வெளிச்சத்திற்காக. இங்கே ஒரு ரெஸ்ட் ரூம், வாஷிங் மிஷின் வைப்பதற்கு இங்கே இடம் ப்ரொவிஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. Inner inner outer plug point. வாடிக்கையாளர்களே, இங்கு ஒரு பெரிய ஹால், கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள மாதிரியே மிக பெரிய ஹால்.
ஹால், செகண்ட் பெட்ரூம். இந்த வீட்டின் செகண்ட் பெட்ரூம். பாத்ரூமை பாருங்கள், சூப்பராக உள்ளது. டைல்ஸ் ஃபிட்டிங்ஸ், ஷவர். மூன்றாவது பெட்ரூம். இந்த வீட்டின் மூன்றாவது பெட்ரூம் மிக பெரிய சைஸ். பால்கனி. வாடிக்கையாளர்களே, நாற்பது அடி ரோடில் இந்த வீடு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மற்றும் இதற்கு அட்டாச் பாத்ரூம். வாங்க, ஓப்பன் டெரஸை பார்க்கலாம். இந்த வீட்டின் முழு விபரம்: விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் அருகில் நாற்பது அடி ரோட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருபதுக்கு முப்பத்தஞ்சு ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் three bedroom hall kitchen duplex model house for resale, five years building. வாடிக்கையாளர், ஃபைவ் இயர்ஸ் பில்டிங்.
வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வந்து இந்த சூப்பர் த்ரீ பிஹெச்கே வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.